திருமண பொருத்தம் நிறைய ப நிறைய பேர் பார்ப்பாங்க. இந்த திருமண பொருத்தம் நிறைய பேர் பார்க்குறதுல அந்த பத்து பொருத்தத்தை வரிசையாக சொல்லுவாங்க. தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரச்சு, வேதை, இப்படி பத்து பொருத்தம் சொல்லுவாங்க. இந்த திருமண பொருத்த பத்து பொருத்தத்தில் தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, இது அஞ்சாவதாக வரும். இந்த யோனி பொருத்தங்கிறது அஞ்சாவது எதுக்காக சித்தர்கள் அந்த காலத்தில் அந்த இடத்த அஞ்சை வச்சாங்கன்னா, மேசத்துக்கு காலச்சக்கரத்துக்கு சிம்மம் வந்து அஞ்சாவது வீடு, ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம். அதனால் புத்திரஸ்தானம் அஞ்சாம் பாவங்கிறதுக்காகத்தான் மே மேசத்துலேருந்து அஞ்சாம் பாவத்தை கொண்டு போய் அழகாக வச்சு அந்த வீடு புத்திரஸ்தானம்னு வச்சாங்க. அன்றைக்கி பாருங்கள் முன்னோர்கள் எப்படி யோசிச்சிருக்காங்கன்னு. அங்கே தான் மக நட்சத்திரமும் சிம்ம ரசமும் அஞ்சாவது ராசியில் இருக்குது. மேசத்துலேருந்து அஞ்சாவது ராசியில் தான் ஆணிலையும் பெண்ணிலையும் இருக்குது. மகம் ஆணெலி, பூரம் வந்து பெண்ணெலி. இந்த ரெண்டு இனப்பெருக்கமாகி அங்கே புத்திர விருத்தி ஏற்படுத்தி அந்த எலி எப்படி குட்டி போட்டு சீக்கிரம் இனப்பெருக்கமாகி வீடு பூரா அதோட எலியோட அதிகமான சத்தங்கள் இருக்குதோ அதுபோல் அங்கே குழந்தைகள் ஆண் பெண் சேர்ந்து அங்கே குழந்தை விருத்தியாகணுங்கிறக்காகத்தான் யோனி பொருத்தத்தை அஞ்சாவது ராசியில் கொண்டு போய் வச்சாங்க. இந்த அஞ்சாவது ராசியில் கொண்டு போய் வச்சதுனால தான் அந்த பூரம் வந்து பெண்ணெலியாக இருக்கிறனால அந்த ஆணை சுமக்கக்கூடிய நட்சத்திரமும் இந்த பூரம்தான். அதனால தான் யோனி பொருத்தம் அஞ்சாவது இடத்த வச்சாங்க. இது அந்த காலத்தில் முன்னோர்கள் எப்படி வச்சுருக்காங்கன்னு பாருங்க. அப்போது இந்த அஞ்சாவது ராசியில் அவங்களுக்கு வந்து இந்த பூர நட்சத்திரம் எப்பவுமே அவங்களுக்கு அது இருக்கும். அவங்களுடைய இனப்பெருக்கம் என்னென்னா, பூர நட்சத்திரக்கார் கல்யாணம் பண்ணும்போது மணவரையில் உட்கார்ந்து அவங்க தாலி தொட்டு கொடுத்தால் அந்த தாலி வந்து வாழ்க்கை நல்லாயிருக்கும், அவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை கிடைக்குங்கிறக்காக ஆதி காலத்தில் பூர நட்சத்திரம் சிம்மராசிக்காரை கொண்டுட்டு போய் மணவரை பக்கத்தில் உட்கார வச்சு எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் அந்த தாலியை நீங்கள் தொட்டு கொடுங்க, அவங்க பதினாறு செல்வம் பெற்று பெருவாழ்வு வாழணும்னு சொல்லி அவங்க இருக்கிறதுலையே லாப நட்சத்திரம் வந்து பதினோராவது நட்சத்திரம். அதனால் அந்த பூர நட்சத்திரக்காரர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினா ஆதி பராசக்தி வந்து ஆசீர்வாதம் பண்ணினதுக்கு சமமாக. அதனால தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் பூர நட்சத்திரத்தில் யாராவது தாலி போட்டு மாங்கல்ய கழுத்தியாக அவங்க இருந்தாங்கன்னா அவங்க கையில் தாலி எடுத்து சரடு கோர்த்து அந்த மணவரையில் உட்கார வச்சு அத்தனை பூஜை பண்ணி கட்டினாங்கன்னா அந்த பூரமே கற்பூரம்ங்கிறனால சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு அவங்க வாழுவாங்களாம். இதெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை சொல்லியிருக்காங்க பாருங்கள். மக நட்சத்திரம் பத்தாவது நட்சத்திரமாக வரும், பூர நட்சத்திரம் வந்து பதினொன்றாவது நட்சத்திரமாக வரும். இந்த பதினோராவது நட்சத்திரம் என்பது ஜாதக கட்டத்தில் பதினொன்று என்பது லாபம், அதுபோல் பதினோராவது நட்சத்திரம் என்பது லாபம். என்றைக்குமே நஷ்டம் வராத நட்சத்திரம் பூர நட்சத்திரம்.